Thank you, thanks for the invite. ரொம்ப நன்றி. யாரோ ஒரே ஒருத்தர் மட்டும் என் பேர் கத்துனாரு, அவருக்கும் thanks. ரொம்ப சந்தோஷம். எங்கள் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ராதிகா மாஸ்டர் ஆக்சுவலாக அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் டைரக்டோரியல் டெபியூ வந்து நான் ஆரம்பித்தேன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்ம பைலட் ஃபிலிம் பண்ணோம். Very very happy to be here. ஒரு படமாக முடிச்சு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கீங்க, அதே பெரிய விஷயம். தெரியும் நம்ம கூட இருந்து எவ்வளோ போராடி இருக்கோம் ஒரு படம் பண்ணுறதுக்கு அப்படின்னு. அண்ட் அப்பயே சொல்லியிருக்கீங்க மியூசிக் பற்றி பையன் பண்ணிகிட்ருக்கான்னு. Very happy to witness like இந்த படத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு. அது மாதிரி ராஜன் சார், நம்ம ஒரு படம் ஆரம்பித்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. நம்ம ஆமாம் யா அந்த ஃபைட் படம் தான், அதே தான். And yes, மிஷ்கின் sir obviously Pisaasu 2 work பண்ணியிருக்கேன் and great fan of his work. தன்சிகா, நாங்கள் இப்போ தான் ஒரு வெப் சீரிஸ் முடித்தோம் நாகா சாருக்கு. ஸோ அதுவும் கூட சீக்கிரத்தில் நாங்கள் எல்லாருமே மீட் பண்ணுவோம் இதே ஸ்டேஜில் நான் நினைக்கிறேன். Yogi Sethu sir, like big fan of yours. Naiyandi Darbar நான் ஸ்கூல் படிக்கிற டைம் வந்து பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நான் அந்த டைம்லலாம் அவ்வளோ நீங்கள் என்ன பாலிடிக்ஸ் பேசுனீங்கன்னா எனக்கு தெரியாது, பட் உங்கள் ஷோலாம் அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். ஸோ இப்பயும் அதே ஸ்பீச் தான். லைக் ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருந்தார். லைக் எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டார். எப்படி ஒருத்தரால் இப்படிலாம் பேச முடியும் அப்படின்னு சில பேச்சாளர்கள் வந்து பயங்கரம் மயக்கிடுவாங்க. நான் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் அவரே தான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு ஸ்பீச். நீங்கள் சொன்ன மாதிரி தான் சார், லைக் எல்லாமே வந்து மாறிட்டே இருக்குது. இப்போ வந்து பயங்கர போராட்டமாக இருக்குது ஒரு படம் பண்ணுறது அப்படின்ற விஷயம். யுகங்கள் மாதிரி தான் யோகி சேது சார். கண்டிப்பாக இதுவும் மாறும், நல்லபடியாக சினிமா வரும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள்லாம்
ரொம்ப thanks. என்னன்னா எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எனக்கே பிடிக்கும்.
ஸோ I think cinema வந்து அவங்க நல்ல காலத்தில் இருந்து இப்போது இருக்கிற டைம், இப்போ ஒரு டஃப் டைமும் பார்த்துட்டாங்க. ஆனால் இந்த டஃப் டைம்லேயே நாங்கள் சர்வை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களோட கஷ்டம் உங்களுக்கு எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. So it's kind of hard, like நிறைய நல்ல படங்களும் வருது, நல்ல படங்கள் கவனிக்காமலேயும் போகுது. அதே மாதிரி சில படங்கள் வந்து ட்ரெண்ட் செட்டராக சொன்னீங்க. ஸோ அந்த படங்கள் வந்து சில நேரத்தில் எங்களுக்கே ஒரு டெக்னீஷியனாக ஒரு ஆர்டிஸ்ட்டாக எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். எப்படி இந்த மாதிரி படம் தான் ஒரு வேளை பண்ணுமோ அப்படின்ற ஒரு டவுட் எங்களுக்கே வரும். ஸோ சம்மர் அந்த போராட்டத்தில் தான் நாங்களும் இருக்கோம். கண்டிப்பாக நல்ல படங்களை செஞ்சு பண்ணி மறுபடியும் ஜெயிப்போம் நாங்களும் நம்பிட்டு இருக்கோம். And congrats to all the crew members here. Gopi Anna, like அவர் ரொம்ப ஆக்சுவலாக இல்லை ஒரு பெரிய விஷயம் இருக்குது. பொன்னியின் செல்வன் அப்படின்னு ஒரு ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தது நாங்கள் ரெண்டு பேர் தான் ஹீரோஸ் இருந்த டைமில். ஸோ அந்த டைமில் அண்ணனும் நானும் ஒர்க் பண்ண ஆரம்பித்த ஃபஸ்ட்டு டைம். அதுக்கப்புறம் மிஸ்டர் சந்திரமௌலி ஒர்க் பண்ணியிருக்கேன். So wonderful human. அதுக்கப்புறம் இந்த குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக மறுபடியும் எனக்கு கால் பண்ணி பேசும்போது தான் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பித்தோம். அண்ட் லவ்லி சினேகன் சார், உங்கள் பாட்டோட பயங்கர ஃபேன். அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் அம்மா என்று அழைக்காத பாட்டுக்கு அப்புறம் உங்கள் பாட்டு கேட்டால் மட்டும்தான் அந்த ஃபீல் பயங்கரமாக வரும். ஸோ ரொம்ப அழகான பாடல்கள், இன்னும் நிறைய பாட்டு நான் கேட்கணும்னு நான் விரும்புகிறேன் உங்ககிட்ட இருந்து. அண்ட் ரோபோ சங்கர் சார் அவங்க டாட்டர் லைக் இதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. So wishes to you too and to all the dance crew members, co directors, everyone. பெரிய கஷ்டம் தான் படம் பண்ணுறது, ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க. இந்த படம் ஏற்கனவே ஜெயிச்சிச்சு அப்படின்னு நினச்சிருங்க. ஸோ அதுவே பெரிய ஒரு பாத் பிரேக்கர் நான் சொல்வேன் நான். So thank you, thanks for having me again and love you all. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் லெஜண்ட்ஸ்க்கும் இன்னைக்கு ப்ரூஃப் திரைப்படத்துக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு ஒரு திரைப்படத்தில் தந்த கோமதி மேம், மேம் ரொம்ப thanks ma'am, thank you ma'am. ஒரு நிமிஷம். ஸோ மிஷ்கின் சார், சார் கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபிலிமில் வந்து ஒன்றும் சூப்பராகவே கண்டிப்பாக மாற்றிடுறேன் சார், சூப்பராகவே ஒரு டியூன் போட்டுடுறேன். அண்டு தன்சிகா அக்கா, வெரி வெரி ஹாப்பி. நம்ம சின்ன வயசில் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் உங்கள் படத்துலேயே நான் வந்து
I am sorry, I missed about Dhanush. Coach கதரா extraordinary actors actually. Actually Dhanush என்னன்னா, இந்த படத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்தீங்க. அது வந்து எப்படியோ எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. I really regret actually. நான் சீக்கிரமாக உங்களுக்காக ஒரு கதையை எழுதுவேன் actually. She is a fantabulous actress, fantabulous actor. Tamil அழகாக பேச தெரிஞ்ச ஒரு நடிகர் அவங்க, ஆக்டர். ஸோ இந்த படத்தில் நல்லா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப ரவிஷிங்காக இருந்தாங்க. சீக்கிரமே நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம். Thank you so much. சாரிடா.
இல்லை, இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு இருக்க முடியாது எனக்கு. நான் வார்த்தைக்காக சொல்ல ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். என் படங்கள் அடுத்தது வருது, அவர் கூட நடிக்க, ஐ மீன் அவர் படம் பண்ணுறேன் பண்ணலை, பட் இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட ஸ்பீச் வந்து மேக்ஸ் லாட் ஆஃப் சென்ஸ். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசுகிறத கேட்குறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சதேன்னு சந்தோஷப்படுறோம் நாங்கள்லாம். ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது எனக்கு. இந்த மேடையே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு மிகப்பெரிய மேடையாக நான் கருதுகிறேன். டெஃபினட்டாக எத்தனையோ ஃபிலிம் மேக்கர்ஸ் எங்கேயோ ஓரத்தில் உட்காந்துருப்பேன். நான் எப்போவுமே நினைப்பேன் எல்லாரையுமே சமமாக மதிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். I think there are very few directors who does that. அது உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். எல்லாரையும் ரொம்ப அழகாக சமமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி.
Hello hello. So time ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. எல்லாரை பற்றியும் பேசணும்னு ரொம்ப ஆசை, but it's time. So okay sir. அம்மா ஒரே நிமிஷம். ஃபஸ்ட்டு ஏஜே ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ, மேடைக்கு வாங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் கற்றுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. யாருமே வந்து இந்த சாஃப்ட்வேர் டெக்னிக்ஸ்லாம் வந்து யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் வந்து கற்றுத்தர மாட்டாங்க. ஸோ ஒரு நண்பன், மியூசிக்கில் கிடைச்ச ஒரு நண்பன் எனக்கு ஒரு எல்லா அவருக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து எனக்கு கற்றுன்ட்டாரு. Thank you so much bro, என் கூட இந்த ஃபிலிம் ஒர்க் பண்ணிருக்கு. அப்புறம் ma'am please, singer ma'am please come to stage. அக்கா வாங்கக்கா. மேம் வந்து நம்மளுடைய லவ் சாங்கை வந்து பாடியிருக்காங்க. தன்சிகா மேம் நடிச்சார். அண்ட் மேம் காயத்ரி மேனோன், அதுக்கப்புறம் ரம்யா ஷா, அப்புறம் மர்சி ஜெயபாரதி, அப்புறம் ஸ்ரீ சார் வாங்க சார். ஸோ எல்லாரும் வந்து எனக்கு வந்து இந்த ஃபிலிமில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. எல்லாரும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. மியூசிக் சொல்லி தந்த என் தந்தை, இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மியூசிஷியனாக இருக்கேன்னா அப்பா love you, love you so மச்ப்பா. அப்பா நீங்கள் மியூசிக் டைரக்டர் ஆகணுன்ட்டு ஆசைப்பட்டீங்க, இன்னைக்கு வந்து உங்கள் மூலமாக அதை நான் பண்ணியிருக்கேன்ப்பா. Thank you, thank you, thank you, thank you so much. அந்த அம்மா என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்துருக்கீங்க. Thank you, thank you so much, thank you so மச்மா, thank you, thank you. So திருப்பி மீடியா நண்பர்கள், என் உயிருக்கும் மேலான மீடியா நண்பர்கள், இன்னைக்கு இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறதே அவங்க தான். ஸோ ரொம்ப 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 thanks. The proof. Thank you, thank you, thank you.
எல்லோருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்களுக்கு, மீடியா உறவினர்களுக்கு பெரிய வணக்கம். நான் முதல் நன்றி எங்கள் மிஷ்கின் சாருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட முகவரியை எனக்கு தேடி கொடுத்தவர் அவர் தான். அவர் மட்டும் என்ன டான்ஸ் மாஸ்டராக ஆக்கலைன்னா இந்நேரம் அப்படியே வீட்டில் செட்டில் ஆகி பையனை வளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அப்படியே வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். ஸோ அவர் வந்து எனக்கு கடவுளுக்கு சமம். இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு 500 படம் டான்ஸ் மாஸ்டராக பண்ணியிருக்கேன். 500 படம் இன்டர்வியூலையும் முதல் மிஷ்கின் சாருக்கு நன்றின்னு சொல்லிட்டு தான் அந்த இன்டர்வியூ ஆரம்பிப்பேன். அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு அவரை வந்து நான் தெய்வமாக நினைக்கிறேன். ஸோ மிஷ்கின் சார் ரொம்ப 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 thanks sir. நிஜமாக இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம், முழு காரணம் நீங்கள் தான், நான் கிடையாது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட இருக்க திறமையை தேடி கண்டுபிடிச்சி இந்த பொண்ணு கண்டிப்பாக முன்னுக்கு வந்துருவா அப்படி இந்த பொண்ணுக்கிட்ட திறமை இருக்குது, எனக்கே தெரியல என்கிட்ட இந்த திறமை இருக்குன்ட்டு. அவர் கூப்பிடும்போது சார் வேண்டாம் சார், எனக்கு பயமாக இருக்குது சார், எனக்கெல்லாம் மாஸ்டராலாம் சார் தெரியாது சார், தெரியாது. இல்லடி நீ மாஸ்டராக பண்ணுடி, உனக்கு தெரியும்டி, உன்கிட்ட திறமை இருக்குடின்னு சொல்லிட்டு எனக்கே என் திறமையை அவர் தான் அறிமுகப்படுத்தினார். ஸோ அந்த வகையில் நான் கிடையாது, என்னை மாதிரி எத்தனையோ பேரை விதைச்சிருக்காரு. நான் என்ன மாதிரி எத்தனையோ இப்போ டான்ஸ் மாஸ்டர்ஸ், என்ன மாதிரி எத்தனையோ ஆக்டர்ஸை சார் விதைச்சிருக்காரு. அவர் விதைச்ச விதையில முளைச்ச சிறு துளிகள் தான் நாங்கள்லாம். ஸோ என்றைக்குமே நான் மிஷ்கின் சாருக்கு ரொம்ப நன்றி கடனோடு இருப்பேன். அப்புறம் எங்கள் ராஜன் அப்பா, ராஜன் அப்பா என்றைக்குமே என்னோடய அப்பா ஸ்தானத்திலிருந்து என்னை அவர் இன்றைக்கி வரைக்கும் வாழ்த்திட்டு இருக்காரு. என் இறந்த அப்பா இல்லைன்றதை நான் ஃபீல் பண்ணதே இல்லை. என் ராஜன் அப்பா அந்தளவுக்கு என்னை பார்த்துப்பார். ஸோ அவருக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்புறம் ராஜன் அப்பாவோட பிரபு அண்ணா, அவரோட பையன் பிரபு அண்ணா, அவரும் என் சகோதரர், அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அப்புறம் மேடையில் நான் வந்துட்டு நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு நான் thanks சொல்லணும். ஸ்பெஷலி my cameraman Jason, அவர் இந்த படத்துக்காக ரொம்ப உழைச்சார். அவர் இன்றைக்கி வர முடியல. ஸோ ஜேசனுக்கு பெரிய நன்றி. மற்றும் என் எடிட்டர் கமலக்கண்ணன் சார், அவருக்கு பெரிய நன்றி. ரொம்ப உழைச்சி இந்த படத்தை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அப்புறம் மிச்சம் எல்லா டெக்னீஷியன்ஸ்க்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Specially my direction team, Clara, Charan sir and Vijay, Prasanna, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் my best friends, என்றைக்குமே வந்துட்டு நான் எப்போ கீழே விழுந்தாலும் என்னை தூக்கி விடுறதுக்குன்னு என் கூட ஒரு 3 பேர் இருப்பாங்க. That is my very best friend Chakravarthy and Chandrika and Uma. இவங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் யுவி சேது சார், அவர் வந்துட்டு ஒரு நடமாடும் ஸ்கூல். அவர்கிட்ட இருந்து நம்ம எப்போ வேணாலும் என்ன வேணாலும் கற்றுக்கலாம். அவர் கூட நடந்துகிட்டே இருந்தால் போதும், நம்ம ஒரு சினிமாவை ஒரு வாக்கிங்கில் போய் கற்றுட்டு வந்துடலாம். ஸோ நம்ம சினிமாவை கற்றுக்கிறதுக்காக தனியாக ஒரு இடத்துக்கு போக வேண்டாம். சார் வாங்க சார் ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னா சார் கூட போயிட்டு வரும்போது நம்ம சினிமாவை ஃபுல்லாக படிச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதமானவர். ரொம்ப ரொம்ப thanks sir. அப்புறம் எங்கள் சினேகன் சார், சார் சொன்ன மாதிரி நான் யார்கிட்டையுமே பத்திரிக்கையில் போடுறேன்லாம் கேட்டுக்கல. பத்திரிக்கையை போட்டுட்டு தான் நான் சாருக்கு சொன்னேன், சார் நான் பத்திரிக்கையில் உங்கள் பேரை போட்டு சினேகன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் சினேகன் சாருக்கும் இருக்கிற உறவு, ஹலோ, அந்த அளவுக்கு எனக்கும் சினேகன் சாருக்கும் இருக்கிற உறவு. நாங்கள் கஷ்டப்படும் போதுலேருந்து கம்பெனி கம்பெனியாக 2 பேரும் ஒன்றா ஏறி இறங்குனது உண்மை. செக்கிங். அப்புறம் கேட்குதுங்களா? ஹலோ, யா. அப்புறம் என் உடன்பிற சகோதரி சாந்திகா, லவ் யூக்கா, ஆல்வேஸ் லவ் யூக்கா. அப்புறம் என் செல்லக்குட்டி இந்திரஜா, அது எங்கள் குட்டி பொண்ணு, கேட்கலையா? Hello hello. அப்புறம் எங்கள் குட்டி பொண்ணு அவளை நம்ம வந்து கேட்கலையா? Hello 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 hello, கேட்குதா? ஹலோ. எங்கள் குட்டி பொண்ணு இந்திரஜா, அவங்க வந்துட்டு குழந்தையிலேருந்து நான் பார்த்து வளர்ந்தவன். அவள் என் படத்தில் வந்து ஆக்ட் பண்ணும்போது அவங்க ஃபஸ்ட் டைம் எனக்காக ரொம்ப சீரியஸாக நடிச்சிருக்காங்க. அவங்க சீரியஸாக நடிக்கும்போது எங்களுக்கு சிரிசிரிப்பாக வரும். ஐயோ நாங்கள் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிப்போம். ஐயோ இந்திரஜா இல்லடி நான் வேணா அந்த பக்கம் போயிடுறேன், நீ இந்த சீனை முடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வருவேன். அந்த அளவுக்கு அவங்க சீரியஸாக நடிச்சிருக்காங்க. அழகு செல்லம், அது ரொம்ப அழகியவ. And my very favourite hero My Santhosh Pratap. அவரை மாதிரி ஒரு உன்னதமான ஆக்டர், ஐயோ அவசம். நாங்கள் ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணோம், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பழக்கம் இல்லை. பட் அது எவ்வளோ கம்ஃபர்டபுள்னா வாஸ் லைக் that, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தார். அண்ட் ருத்வீர் கேட்கவே வேண்டாம், அவரோட முதல் படம் மாதிரியே கிடையாது, அவ்வளோ அழகாக பண்ணார். என் உடன் பிறா சகோதரன் என் அண்ணன். என் அண்ணன்கிட்ட நான் போய் கதை சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, பேமெண்ட் கூட சொல்லலை, அண்ணன் நான் படம் பண்ணுறேன்னு தான் சொன்னேன். சரிடா தங்கச்சி, தங்கச்சிம்மா பண்ணலாம்டா அப்படின்ட்டாரு. கதை கேட்காம கூட ஒத்துப்பாங்க ஆக்டர்ஸ், பேமெண்ட் கேட்காம ஒத்துப்பாங்களா? எங்கள் அண்ணன் ஒத்துப்பார். எங்கள் அண்ணன் வந்து எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே மனிதர் எங்கள் அண்ணன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த விஷயம் செய்யறதா அண்ணனுக்கு ஃபோன் பண்ண, அண்ணா அந்த விஷயம் செய்யணும், தங்கச்சிமா நீ நல்லா வருவடா, பண்ணடா பண்ணடா, அண்ணா உன் கூட எப்பயுமே இருப்பேன்டா அப்படின்னு என் தோள் தொட்டி கொடுத்து என்னை ஒரு ஒரு நாளும் என்னை முன்னேற்றி வந்த மைம் கோபின்னா மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றி. And special speech about my wonderful heroine. அவங்கள பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பாரதியார் கண்ட புதுமை பெண் மாதிரி ராஜனப்பா தேடிட்டு இருக்க ஒரு ஆக்டர். ராஜனப்பா சொல்லுவார், பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக உண்மையாக மனசார உழைக்கிற ஒரு ஆக்டர் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எல்லா வகையிலையும் ஒரு வேர்ட்ஸை போட்டு அதுக்கு தன்ஷிகாவை காமிச்சிடலாம். She was like that. ஐயோ, தன்ஷிகாவோட ஆக்டிங் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன்ஷிகாவோட ஃபைட்டிங் பற்றி ஆசம், அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட டான்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அவங்களே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்கள பற்றி நான் இந்த படத்தில் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க எப்படி ஒரு மனசாட்சிக்கு பயப்படுறாங்க, எப்படி மற்றவங்களோட வலியை தன் வலியாக ஏற்றுக்கிறாங்க, அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஹியூமன் பீயிங்கை வந்துட்டு பார்க்கவே முடியாது. அது நான் இந்த படத்தில், ஏன்னா எப்பயுமே ப்ரொடியூசர் காசு போட்டால் நமக்கு வலிக்காது, ப்ரொடியூசர் காசு தானே, நமக்கு வலிக்காது இல்லை, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அந்த ப்ரொடியூசர் காசு 1 hour லேட்டாக வந்தால் 1 hour அந்த கால் ஷீட்டோட டைமிங் போயிடுது அப்படின்றதுக்காக ஆன் ஸ்பாட் 6:30க்கு இருப்பாங்க. அவங்கனால இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட என் ஷூட்டிங் லேட்டாக ஆனதே கிடையாது. அவங்களோட காஸ்டியூம் சேஞ்ச், எந்த ஹீரோயினிங்க இன்னைக்கு 15 நிமிஷத்தில் வித் காஸ்டியூம் மேக்கப் ஹேர்ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வருவாங்க, அவங்க மாற்றிட்டு வருவாங்க. She will take only 15 minutes. போய் காஸ்டியூம் மாற்றி ஹேர் ட்ரெஸ் மாற்றிட்டு ரெஸ்ட்டுன்ற பேருக்கே இடம் இருக்காது. அடுத்து நாங்கள் கேமரா லென்ஸை மாற்றுறதுக்குள்ள அவங்க வந்து நிற்பாங்க, என்னம்மா மாற்றிட்டியாடா அப்படின்னு. ஆ இல்லை இப்போ தான் ரெஸ்ட் எடுக்கலாம் நான் நினச்சேன், நீ வந்துட்டு சரி வாடா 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 பண்ணிடலாம்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலே ஒரு இன்சிடென்ட் எங்கள் ஷூட்டில் நடந்துச்சு. அன்றைக்கி நான் வந்துட்டு ரொம்ப பதறிட்டேன். ஒரு ஃபைட்டு, அந்த ஃபைட்டில் வந்துட்டு ஒரு போர்டு எடுத்து ஒரு ஃபைட்டர் மேலே அடிக்கணும். அது அடித்தோடனே அதுலேருந்து ரிவர்ஸ் ஆகி ஒரு ஆணி வந்து அவங்க கண்ணு ரெப்பை, இது சத்தியமாக நடந்தது, அதோட விஷுவல் கூட நான் மீடியாவுக்கு தரேன். ஒரு ரெப்பை வந்து ஆணி வந்துட்டு இந்த ரெப்பையில் குத்திடுச்சு. எங்களுக்கு கண்டினியூட்டி ரைட்டில் ரத்தம் கொட்டியிருக்கோம் ஆல்ரெடி. நாங்கள் அந்த ஃபைட்டுக்கு பார்த்தா லெஃப்ட்டில் தப தபன்னு ரத்தம் வருது. எனக்கு புரியல, அடித்ததே தெரியல. நான் போய் சொல்கிறேன், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸில் ஏன் என்னப்பா கண்டினியூட்டி தப்பாக போட்டிருக்கீங்க, அந்த பக்கம் தான் அர்த்தம்ட்டு. அவங்க ரொம்ப சட்டிலாக வந்து சொல்கிறாங்க, இல்லை மாஸ்டர் அடிபட்டுச்சு. என்னது அடிபட்டு ரத்தம் வருதா, என்ன தன்சிகா சொல்கிறீங்க? எதுக்குமே பதட்டம் பட மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. மாஸ்டர் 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 டென்ஷன் ஆகாதீங்க, இருங்க இருங்க பார்த்துக்கலாம், இருங்க இருங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க டென்ஷன் ஆகாதீங்க. என்ன அவங்க கூல் பண்ணுறாங்க. எனக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு, ரத்தம் நிற்கவே இல்லை. நாங்களும் தொடச்சிக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு என்ன பயம்னா கண்ணில் பட்டுருச்சோ அப்படின்ற பயம், எங்கேருந்து ரத்தம் வருதுன்னே தெரியல, தொடச்சிக்கிட்டே இருக்கோம், ரத்தம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த நிமிஷத்தில் எனக்கு கை கால்லாம் உதறி அழுகவே ஆரம்பிச்சிட்டேன் நான். எனக்கு பதட்டத்தில் நான் சொல்கிறேன், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணலாம், சாரை கூப்பிடுங்க, அருண் சாரை கூப்பிடுங்க, கார் எடுத்துருவாங்க. மாஸ்டர் மாஸ்டர் இதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க, இருங்க முதல்ல இருங்க இருங்கன்ட்டு அந்த ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணாங்க. அந்த பிளட்டு வரதை கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு, ஆ சரி ஓகே கிளம்பிடுவாங்கன்னு நினச்சேன். ஓகே சரிப்பா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடுச்சுப்பா, போகலாம்ப்பா ஹாஸ்பிட்டல் கிளம்பிடலாம்ப்பா அப்படின்னா அந்த நிமிஷத்தில் சொல்கிறாங்க, மாஸ்டர் இருங்க மாஸ்டர், இன்னும் ஒரே ஒரு க்ளோஸ்அப் இருக்குது, அதை எடுத்துகிட்டு அந்த ஃபைட் முடிஞ்சிடும்ல, இந்த க்ளோஸ்அப்காக நீங்கள் நாளைக்கு திருப்பி இதை செட்டப் பண்ணணும்னா 4 லட்ச ரூபாய் ஆகும், இருங்க மாஸ்டர் அந்த ஒரு க்ளோஸ்அப்பை முடிச்சுட்டு போயிடலாம். யார் சொல்லுவா இந்த தன்னோட வலியை ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நாளைக்கு உங்களுக்கு இது செலவாயிடும், இன்னைக்கு இந்த ஷார்ட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு யாரால சொல்ல முடியும்? So she is a real heroine, real heroine இல்லை, she is my wonderful. இன்னும் 10 படம் தன்சிகா வச்சு நீங்கள் பண்ணுங்க, எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. 10 படம் நீங்கள் தன்சிகா வச்சு பண்ணுங்கன்னு சொன்னாலும் நான் 10 படம் இல்லை, இன்னும் 100 படம் கூட தன்சிகா வச்சு பண்ணுவேன். அந்த அளவுக்கு she is my comfortable. எனக்கு காஸ்டியூம் பர்ச்சேஸ்லேருந்து எல்லாமே வருவாங்க. நான் 10,000 ரூபாய் காஸ்டியூம் எடுத்தால் அவங்க 5,000 ரூபாய்க்கு போதுன்றுவாங்க. வேண்டாம் மாஸ்டர், போதும் மாஸ்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர்களை, ஒரு ப்ரொடியூசர்ஸை சேவ் பண்ண வந்த ஒரு ஏஞ்சல், கடவுளால் படைக்கப்பட்டு ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நீ போய் சேவ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச ஒரு தேவதை அவங்க. So I love you Dhanshika, love you always. உண்மையிலே அப்படி ஒரு அற்புதமான இந்த மேடையில் இருக்க அத்தனை பேருமே எப்படி நான் பத்திரிக்கையில் பேர் கேட்காம போட்டேனோ என்னோட ஆக்டர்ஸ் லிஸ்ட்லேயும் பேர் கேட்காம தான் போட்டேன். எல்லாருக்குமே அண்ணனுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அண்ணன்கிட்டலாம் போய் சொல்கிறேன், அண்ணா படம் பண்ணுறேண்ணா, சரிடா தங்கச்சிமா, ஆ ஓகே எப்போ வரணும்னு சொல்லிட்டேன் பண்ணிடலாம். அந்த ஒரு உரிமை, அந்த ஒரு பாசம் எங்கள் கோபினாவை தவிர வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. ஸ்பாட்லேயும் அப்படி தான். எங்கள் கோபினா அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுள் ஆக்டர். உண்மையிலே இந்த உறவுகளை நான் சினிமாவில் இத்தனை வருஷம் சம்பாரிச்சிருக்கேன்றது தான் உண்மை. என்ன சம்பாரிச்சேன்னு எனக்கு தெரியல, ஆனால் இத்தனை வருஷம் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான உறவுகளை நான் சம்பாரிச்சிருக்கேன். அதுக்கு கடவுள் கொடுத்த வரம் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் என் பையன் தீபக் பற்றி சொல்லணும் அப்படின்னா, தீபக் வந்து எனக்கு கிடச்ச பெரிய வரம். அப்படி ஒரு புள்ள எனக்கு கிடச்சது வந்துட்டு ஒரு அற்புதமான ஒரு வரம். ஏன்னா அவனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவன் ஒரு பியூட்டிஃபுல் மியூசிக் மட்டும் இல்லை, அவன் ரொம்ப நல்ல புள்ள. ஸோ அந்த பிள்ளைய நல்லபடியாக வளர்த்து கொடுக்கறது உங்களோட பொறுப்பு. அப்புறம் இந்த சந்தர்ப்பத்தில் நான் வீட்டில் யூஸ்வலாக என் ஹஸ்பண்ட்க்கு வந்து thanks, love you இதெல்லாம் சொன்னதே கிடையாது. பட் இந்த சந்தர்ப்பத்தில் நான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
So thank you so மச்ங்க, எனக்கு பின்னாடி இருந்து இவ்வளோ தூரம் எனக்கு உழைச்சதுக்கு. And my entire team, AJ thanks. And யாரையாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா சார்லஸ் thanks, எல்லாருக்கும் சரண் சார் thanks, Clary thanks, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் எங்கள் டிசைனர் மகேஸ்வரி அவங்களுக்கு ரொம்ப thanks. <laughs> So thank you so much. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் வந்திருந்து இந்த சிறப்பித்ததுக்கு. நன்றி, வணக்கம்.